அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதையின் பெயர் எடை. என்றைக்குமே ஒரு மனுஷங்களாகட்டும் ஒரு விஷயமாகட்டும் கவனமாக எடை போடணும்னு சொல்லுவாங்க. அதை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதை இது. இதன் ஆசிரியர் ஸ்ரீ கங்கைபிரியா. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். நல்ல சதைப்பிடிப்பான ஆரஞ்சு பழங்கள் குவியல் குவியலாக கிடந்தன. சகுந்தலா அவற்றை உற்று உற்று பார்த்தாள். கண்டிப்பாக 1 கிலோவாவது வாங்க வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவள் வாங்கலாம் என்று நினைத்தபடி சாலையை கடக்க முயன்ற நேரம் யாரோ அவளது தோளை பலமாய் பிடித்தார். சகுந்தலா என்ற குரலும் கூடவே வந்தது. சகுந்தலா திரும்பி பார்த்தாள். அங்கே அவளது சித்தி பெண் வாணி நின்றிருந்தாள். ஹே வாணி, நீ எங்க இங்க? ஒரு முக்கியமான வேலையா இந்த பக்கம் வந்தேன். அப்பதான் உன்னை கவனிச்சுட்டு ஓடி வந்தேன். நீ என்னவோ யோசனையா இருந்த சகுந்தலா? ஆரஞ்சு வாங்கலாம்னு பார்த்தேன். ஓ வாங்கு, ஆனா அங்க வாங்காத சக்கு. ஏன் வாணி? அங்க விலை அதிகமா சொல்லுவான் என்று விட்டு வாணி உதட்டை பிதுக்கினாள். சகுந்தலா பழங்களை மீண்டும் ஒருமுறை பார்த்துவிட்டு வாங்கும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டாள். சரி, நாம் இப்ப ராஜா நகர் வரைக்கும் போயிட்டு வந்துடலாமா? வாணி அவசரமாய் கேட்டாள். ராஜா நகரா? அங்க என்ன வேலை வாணி? நீ என் கூட வா, ஆட்டோல போறப்ப விவரமா சொல்றேன் சக்கு. சகுந்தலா அரைமனதுடன் தலையாட்டினாள். இருவரும் ஒரு ஆட்டோவை பிடித்து ஏறி அமர்ந்தனர். ஆட்டோ அந்த சாலையில் டுர் டுர் என்று தன் அடையாள சத்தத்துடன் கிளம்பியது. வண்டியை இயக்கியது ஒரு இளம் வயது பையன். காதில் ப்ளூடூத் ஹெட்செட் மாட்டிக்கொண்டு பாட்டு கேட்டபடியே ஓட்டினான். வாணிக்கு அது சற்று நிம்மதியை தந்தது. சக்கு, நீ சொன்னா நம்புவியான்னு தெரியல, நான் இப்போ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். கேட்டுக்கொண்டிருந்த சகுந்தலாவின் வயிற்றில் புளியை கரைத்த மாதிரி இருந்தது. இது என்னடா வம்பு, பேசாமல் ஆட்டோவிலிருந்து இறங்கிக் கொள்ளலாமா என்று சகுந்தலா மனதோடு பேசிக் கொண்டிருந்தாள். சக்கு, சகுந்தலா என்று வாணி அழுத்தினாள். ஹா வாணி, என்ன பிரச்சனைப்பா? சகுந்தலா தயக்கமாய் கேட்டாள். சகுந்தலா, என் புருஷன் கிஷோருக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு காதல் இருந்திருக்கு. ஐயையோ. சக்கு, இப்ப பக்கமா அந்த பொண்ணு என் புருஷனை கான்டாக்ட் பண்ணியிருக்கா, வாணி சோகமாய் சொன்னாள். இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் சகுந்தலா? வாணி, நேத்து நான் யதார்த்தமா கிஷோரோட போனை எடுத்து பார்த்தேன். அப்பதான் அவர் வாட்ஸ்அப்ல ரதின்னு ஒரு பொண்ணோட நம்பர் இருந்துச்சு. யாருடா ரதின்னு ஒரு யோசனையில உள்ள போய் படிச்சதும் தான் எனக்கே எல்லா கதையும் தெரிய வந்துச்சு வாணி. இவரும் அவளும் காலேஜில் 5 வருஷம் உயிருக்கு உயிரா காதலிச்சிருக்காங்க. ஆனா எப்படியோ பிரேக்கப் ஆக்கியிருக்கு. எனக்கு காரணம் தெரியல. கிஷோர் நாம சந்திக்கலாம்னு மெசேஜ் அனுப்பியிருக்கா சகுந்தலா. எனக்கு அதை பார்த்ததும் மயக்கம் வராத குறை. சொல்லி கொண்டிருந்த வாணிக்கு தானாய் கண்கள் கலங்கின. அதை கவனித்த சகுந்தலா, ஹே வாணி, என்ன இதெல்லாம்? நீ கிஷோர்கிட்ட இதை பத்தி பேசியிருக்கலாமே என்று ஆறுதல் சொன்னாள். நான் கேட்டிருப்பேன் சகுந்தலா, ஆனா முடியல. புரியல.
கிஷோர் சந்திக்கலாம்னு அந்த பொண்ணுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கார். எனக்கு உண்மையாலுமே அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரியணும். நானா கேட்டேனா அவர் உள்ளதை மறைச்சு மாத்தலாம். ஓ, அதுவும் சரிதான். ஜில்லுன்னு ஒரு காதல் மாதிரி இருக்கு. சகுந்தலா மேலே பார்த்தபடி சொல்ல வாணி நன்கு முறைத்தாள். இருக்கும் இருக்கும். ஐயையோ, நான் யதார்த்தமா தான் சொன்னேன் வாணி. சகுந்தலா அசடு வழிந்தாள். It's okay. Vani சிறிது நேரம் மௌனம் காத்தாள். ஆனால் தாக்கு பிடிக்க முடியாமல் மீண்டும் புலம்பத் தொடங்கினாள். சகுந்தலா, அந்த ராஜா நகர்ல இருக்க ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தான் ரதி இருக்கா. கிஷோர் காலையில தயாராகி நான் கிளம்புறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் புறப்பட்டார். உனக்கு தெரியுமா சக்கு, அவரோட முகம் காலையில சுத்தமா தெளிவா இல்லை. என்னை பார்த்து சிரிக்கல, எப்பவும் இயல்பா பேசுற மாதிரி ஒரு வார்த்தை பேசல. என்ன சொல்வது என்று விழித்த சகுந்தலா எதையாவது சொல்லி வைக்கலாம் என்று வாயை திறந்தாள். டென்ஷனா இருந்திருக்கும் வாணி. இத்தனை வருஷம் கழிச்சு ரதியை பார்க்க போறாருல்ல, என்னதான் இருந்தாலும் முன்னாள் காதலியாச்சே. வாணி சற்று கடுப்பாகி சகுந்தலாவை பார்த்தாள். சகுந்தலா, நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாதுப்பா. நீ தான் என்னை இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாத்தணும். நானா? என்னப்பா சொல்ற? நான் எதுக்கு காப்பாத்தணும்? உங்க அப்பா தான் முதல் முதலா கிஷோருக்கு என்னை பார்த்து எங்க அப்பாட்ட சொன்னார். பெரியப்பா இப்படி என்னை பாழுங்கிணத்துல தள்ளி விட்டுட்டார். நீ தான் சக்கு அதுக்கு பரிகாரம் தேடணும். இது என்னடா வம்பா இருக்கு என்கிற ரீதியில் சகுந்தலா விழித்தாள். என்ன சக்கு, வாயே திறக்க மாட்டேங்கிற? நான் அங்க போனதும் ஒளிஞ்சு நின்னுப்பேன். நீ தான் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து சொல்லணும். எனக்கு எதையும் நேர்ல பார்க்குற சக்தி இல்லை. நீ பார்த்துட்டு வந்து சொல்ற விஷயத்தை வச்சுதான் நான் உயிரோடு இருக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ண போறேன். அடுத்தடுத்து வாணி குண்டுகளை தூக்கி போட சகுந்தலா மிரண்டாள். ஏதேது இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேன்? இப்படி இவகிட்ட வந்து நானே வசமா மாட்டிக்கிட்டேன். இவ குடும்ப விவகாரத்துல நான் எப்படி தலையிட முடியும்? வாயிற்கு வந்தபடி சகுந்தலாவிற்கு திட்டலாம் போல இருந்தது. ஆனாலும் வாணியின் மனநிலையை கருத்தில் கொண்டு சகுந்தலா மென்று விழுங்கினாள். வாணி, நீ ரொம்ப குழப்பிக்காத. கிஷோர் அப்படியெல்லாம் எந்த தப்பான முடிவுக்கும் வரமாட்டார். நீ கிஷோரை நம்புறியா சகுந்தலா? வாணி, நீ இத்தனை வருஷம் கிஷோரோட குடும்பம் நடத்தியிருக்க, உனக்கு அவரை பத்தி தெரியாதா? சகுந்தலா, எல்லோருக்கும் இன்னொரு முகம் இருக்கும். நீ வேணா ராமண்ணாவோட பழைய டைரி புக் ஏதாச்சும் இருந்தா தேடிப்பாரு. என் புருஷனதை எதுக்கு தேட சொல்ற வாணி? கண்டிப்பா அண்ணாவுக்கும் ஏதாச்சும் பாஸ்ட் இருக்கும். இதே மாதிரியே அவரும் பண்ணா நீ ஏத்துப்பியா? வாணி மூக்கை உரிந்தபடி கேட்டாள். இவன் நம்மளையே இவ்வளோ தொல்லை பண்றாளே, அப்ப கிஷோர் பேசாம அந்த ரதி கூடவே போயிடலாம் என்று மனதிலேயே கிஷோரை அந்த முகம் தெரியாத பெண்ணோடு சேர்த்து வைத்துவிட்டு, ராமுக்கு அப்படியெல்லாம் யாரும் இல்லை வாணி, பேருக்கேத்த மாதிரி அவர் ஏகபத்தினி விரதர் என்று பெருமையாக சொன்னாள். அதான் அதான் உனக்கு மட்டும் பெரியப்பா நல்ல இடமா பார்த்துட்டு எனக்கு இப்படி பார்த்து வச்சிருக்கார். வாணி கொதித்தாள். அடியே, நீ கொஞ்சம் சும்மா வா. இனி ராஜா நகர் வர வரைக்கும் வாயே திறக்கக்கூடாது. அங்க போய் பேசிக்கலாம். சகுந்தலா குரலை உயர்த்தி அடக்க வாணி அமைதியானாள்.
ராஜா நகர். ரதியின் வீடு இருந்த அடுக்குமாடி குடியிருப்பை இருவரும் அடைந்தனர். வாணி திரும்பும் வளைவிலேயே நின்று கொண்டாள். சகுந்தலா மட்டும் மூன்றாம் தளத்தில் அமைந்திருந்த ரதியின் வீட்டை நோக்கி நடந்தாள். கீழே கிஷோரின் வண்டி இல்லாமல் போகவும் இங்கே உள்ளேயும் யாரும் இருப்பதற்கான எந்த அடையாளமும் தெரியாமல் போக சகுந்தலா தைரியத்தை வரவழைத்து கொண்டு மெதுவாக காலிங் பெல்லை அழுத்தினாள். ரதி கதவை திறந்தாள். ரதி நல்ல உயரம், பார்க்க மிகவும் அழகாக இருந்தாள். விரித்துவிடப்பட்டிருந்த அவளது தலைமுடி அருவி மாதிரி நெளிந்து வளைந்து புரண்டோடியது. தன்னை மீறி சகுந்தலா ரதியின் அழகை ரசித்தாள். நீங்க யாரு? ரதியின் குரலில் சகுந்தலா கலைந்தாள். சொல்றேன், ஆனா கொஞ்சம் உள்ள போய் பேசலாமா? சற்று யோசித்த ரதி மெதுவாய் தலையை ஆட்டினாள். அறையின் விசாலமும் பளிச்சென்று பின்னிய தரையும் உள்ளிருந்த ஆடம்பர பொருட்களும் ரதியின் பணக்கார பின்னணியை காட்டியது. எஸ், சொல்லுங்க. ரதி அவளை பார்த்தாள். நான் யாருன்னா கிஷோர் மனைவியோட சொந்தக்கார பொண்ணு. அந்த பெயரை கேட்டதும் ரதியின் முகம் மாறியது. ஓ, கிஷோர் உங்களை பார்க்க வந்தாரா ரதி? ம், வரேன்னு சொன்னான். ஒரு மணி நேரமா வெயிட் பண்றேன், வரல. பட் நீங்க எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க? இல்லை, வாணி கொஞ்சம் பயத்துல இருக்காங்க. சகுந்தலா தடுமாறினாள். கிஷோர் ஒய்ஃபா? ஆமா. வாணிக்கு நீங்க சந்திக்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சு. நீங்க எதுக்காக கிஷோரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இனி கல்யாணமான ஒருத்தரோட லைஃப்ல குறுக்கிடுறது அவ்வளோ சரியா படலை. தயவு செஞ்சு கிஷோரை மறந்துட்டு அவரோட லைஃப்ல இருந்து விலகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. சகுந்தலா படபடவென பொரிந்தாள். அடுத்த 5 நிமிடத்தில் வெளியே வந்த சகுந்தலா கண்ணீரும் கம்பளையுமாக சுவற்றில் சாய்ந்தபடி நின்றிருந்த வாணியின் கையை தரத்தரவென பிடித்து இழுத்து சென்றாள். சகுந்தலா, என்ன பண்ற? உஷ், வாயை மூடிட்டு வா வாணி. சகுந்தலா ஒரே அதட்டு அதட்டினாள். இவர்கள் இருவரும் மீண்டும் ஆட்டோவில் ஏறிய அதே நேரம் எதிர்பக்க சாலை வழியே பைக்கில் கிஷோர் வந்து கொண்டிருந்தான். ஐயோ போச்சு சகுந்தலா, அங்க பாரு கிஷோர. என் வாழ்க்கை இப்படியா குடிமுழுகி போகணும்? போச்சு போச்சு. பெரியப்பா எங்க மேல பொறாமைப்பட்டுட்டு தான் எனக்கு மோசமான இடமா அமைச்சு தந்துட்டார் என்று வாணி நிறுத்தாமல் FM radio மாதிரி பாட, பொறுமை வெயிலில் வைத்த ஐஸ்கிரீமாய் உருக சகுந்தலா சப் என்று அவள் கன்னத்தில் அறைந்தாள். வாணி கன்னத்தில் கையை ஏந்தியபடி திகைத்து போய் சகுந்தலாவை பார்த்தாள். பாட்டு கேட்டு கொண்டிருந்த ஆட்டோக்காரன் கூட காதில் இருந்ததை கழற்றிவிட்டு திரும்பி பார்த்தான். ஏதாச்சும் பிரச்சனையாங்க? ஒண்ணுமில்லப்பா, நீ காலையில ஏத்தன இடத்துக்கே போப்பா. சரிங்க. அவன் மறுபடியும் பாட்டு கேட்க தொடங்கினான்.
சகுந்தலா வாணியை பார்த்தாள். வாணி, எப்படி எதுக்கு எடுத்தாலும் லபோ லபோன்னு குதிக்கிற? முதல்ல விஷயத்தை கேளு. அங்க என்னாச்சு தெரியுமா? சகுந்தலாவின் மனக்கண்ணில் மீண்டும் அந்த காட்சி விரிந்தது. சகுந்தலா சொன்னதை கேட்டு ரதி வாய்விட்டு சிரித்தாள். ஒரு நிமிஷம் என்று எழுந்து உள்ளே சென்ற ரதி ஒரு பத்திரிகையை எடுத்து வந்து சகுந்தலாவிடம் நீட்டினாள். சகுந்தலா புரியாமல் வாங்கினாள். என்ன பார்க்குறீங்க? இது என் மேரேஜ் இன்விடேஷன் தான். இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம். அப்புறம் எதுக்கு இவ கிஷோரை பார்க்கணும்னு சொன்னாதானே யோசிக்கிறீங்க? சகுந்தலாவின் தலை ஆடியது. நாங்கள் பிரிஞ்சாச்சு. இனி என் மனசுல எதுவும் இல்லை. ஆனால் கிஷோர் எனக்கு எழுதி தந்த லெட்டர்ஸ், தந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு. இனி அது என்கிட்ட இருக்க வேணாம்னு ஃபீல் ஆச்சு. கிஷோருக்கும் மனசுல ஒரு மூலையில் அதை பற்றி ஒரு பயம் இருக்கலாம். அதனால தான் என் வருங்கால புருஷனுக்கும் இதெல்லாம் சொல்லிட்டேன். அதுக்காக தான் கிஷோரை வர சொன்னேன். ஆனால் எப்பவும் போல லேட். ரதி தோளை குலுக்கினாள். சாரி, நான் அப்போ வரேன் என்றபடி சகுந்தலா எழுந்து வெளியே வேகமாய் வந்துவிட்டாள். சகுந்தலா நடப்பிற்கு வந்தாள். இப்போ உண்மை தெரிஞ்சதா? சாரி சக்கு என்றபடி வாணி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஆட்டோ நின்றதும் 1 கிலோவுக்கு 2 கிலோவாக ஆரஞ்சு பழங்களை சகுந்தலா வீட்டிற்கு வாங்கினாள். கடைக்காரன் எடையை சரியாக போட்டான். முற்றும். இதயம் தொடும் இதமான கதைகளை கேட்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.